பத்துமலை திருத்தலத்தில் உள்ள முருகன் சிலையை நிறுவி இருபது ஆண்டுகள் நிறைவடைகின்றன கடந்த இரண்டு மாதங்களாக நடைபெற்ற மேம்பாட்டு பணிகளுக்கு பிறகு முருகன் புது பொழிவுடன் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கின்றார் இன்று திருத்தலத்தில் குறைந்தது இருபதாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் ஒன்று கூடி முருகனின் காலடியில் வழிபட்டு வருகின்றார்கள் கடையில செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ரொம்ப அருமையா இருந்துச்சு இப்ப எவ்வளவு செஞ்சிருக்காங்க இன்று திருத்தலத்தில் பல பூஜைகள் நடந்தன அதனை தொடர்ந்து முருக பெருமான சுற்றுவட்டார பகுதிகள் உலக சுற்றுப்பயணிகள் அனைவரும் முருகன் திருத்தலத்திற்கு வந்து முருக பெருமானை வழிபடுகிறார்கள் மாசமா கோயில் பண்ணிருந்து ரொம்பவே சிறப்பாக பிரம்மாண்டமா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆசியாவில் மட்டுமல்லாமல் உலக புகழ் பெற்ற முருகன் சிலை பல முருகன் ஆலயங்கள் நிறுவுவதற்கு முதன்மை ஆலயமாக இருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது செய்திக்காக பத்து மலையில் இருந்து தயாலன் சண்முகம்